சாயி இராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து குருபாத மகிமை. கத்தி முனையில் நடப்பது போன்ற நவ யோகிகளின் வாழ்க்கை நெறியையும் விரதங்களையும் சிறிதளவாவது கடைபிடிக்க முடியுமா என்பதே காக்காவின் இடைவிடாத விசாரமாக இருந்து வந்தது. நவ யோகிகளின் பக்தியே உயர்ந்தது, மிக சிறந்தது. எந்த உபாயத்தால் எனக்கு அது தித்திக்கும்? அப்பொழுதுதான் இறைவன் என் அருகில் வருவான். இந்த எண்ணமே அவருடைய மனதை வாட்டி வதைத்தது. ஆகவே உட்கார்ந்திருந்த போதும் படுத்திருந்த போதும் இவ்வெண்ணமே அவருடைய மனதை குடைந்தது. அடுத்த நாள் ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. கதை கேட்பவர்களே, அதை பற்றி விரிவாக கேளுங்கள். அந்த நிகழ்ச்சியின் அற்புதத்தை பாருங்கள். அன்று அதிகாலையில் பஹாடே என்னும் குடும்ப பெயர் கொண்ட ஆனந்தராவ் என்பவர் மாதவராவை தேடிக்கொண்டு வந்தார். அவர் வந்தது காகா தீஷித் பாகவதம் வாசிக்கும் காலை நேரம். ஆனந்தராவ் மாதவராவின் அருகில் அமர்ந்து தமது கனவின் விசித்திரத்தை விவரிக்க ஆரம்பித்தார். இங்கு போதி வாசிப்பு நடந்து கொண்டிருந்தது. அங்கு இருவரும் பரஸ்பரம் குசுகுசுவென்று பேசிக் கொண்டிருந்தனர். இதன் விளைவாக வாசிப்பவர் கேட்பவர்கள் இரு சாராரின் கவனமும் சிதறியது. ஆனந்தராவ் சஞ்சல புத்திக்காரர். அவர் மாதவராவிடம் சொப்பனத்தை விளக்கிக் கொண்டிருந்தார். இருவரும் இவ்வாறு பாகவதம் கேட்டுக்கொண்டே குசு குசுவென்று பேசிக் கொண்டிருந்தனர். பாகவத வாசிப்பு ஒரு கணம் நின்றது. காகா சாஹேப் அவர்களை வினவினார். இப்பொழுது என்ன அற்புதம் நடந்துவிட்டது? நீங்கள் இருவரும் மட்டும் மகிழ்ச்சி காட்டுகிறீர்கள். விஷயம் என்னவென்று விவரமாக எங்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாதா? அதற்கு மாதவராவ் பதில் சொன்னார், நேற்றுத்தான் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதற்கு விளக்கம் உடனே கையோடு கிடைத்துவிட்டது. பக்தியின் கரை சேர்க்கும் லட்சணத்தை பாருங்கள். பஹாடேவின் சொப்பன விவரத்தை கேளுங்கள். பாபா எவ்வாறு தரிசனம் தந்தார் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சந்தேகம் நிவர்த்தியாகும். நீங்கள் குருபாதங்களில் கொண்ட பக்தி பரிபூரணமானது என்றும் அறிவீர்கள். இந்த கட்டத்தில் சொப்பனத்தில் என்ன நடந்ததென்று அறிந்து கொள்ள எல்லோருமே ஆர்வமுற்றனர். குறிப்பாக காகா சாஹேப் மிகுந்த ஆர்வம் காட்டினார். சந்தேகம் எழுந்ததே அவருக்குத்தானே. எல்லாருடைய ஆர்வத்தையும் கண்ட ஆனந்தராவ் தம்முடைய கனவை விவரித்தார். கூடியிருந்தவர்கள் சத்பாவம் நிறைந்த பக்தர்கள். கேட்டு வியப்பில் ஆழ்ந்தனர். ஒரு மகா சமுத்திரத்தில் நான் இடுப்பளவு நீரில் நின்று கொண்டிருந்தேன். சற்றும் எதிர்பாராத விதமாக ஸ்ரீ சமர்த்த சாயி என் கண் பார்வையில் படும்படி அங்கே தோன்றினார். ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட சிம்மாசனத்தில் சாயி அமர்ந்திருந்தார். அவருடைய பாதங்கள் நீரில் மூழ்கியிருந்தன. இதுவே நான் கண்ட காட்சி. அந்த மனோகரமான உருவத்தை பார்த்து நான் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தேன். அது ஒரு கனவு என்பது அப்பொழுது யாருக்கு ஞாபகம் இருந்தது? தரிசனம் கண்டு மனம் ஆனந்தம் அடைந்தது.
மாதவராவ் அப்பொழுது பக்கத்தில் நின்று கொண்டிருந்தது எவ்வளவு அற்புதமான யோகம்! அவர் என்னிடம் உணர்ச்சி ததும்ப கூறினார், ஆனந்தராவ், சாயியின் பாதங்களில் விழுந்து வணங்கும். நான் அவருக்கு பதிலுரைத்தேன், ஆஹா, எனக்கும் மிகுந்த ஆசைதான். ஆனால் அவருடைய பாதங்கள் நீரில் மூழ்கியிருக்கின்றனவே, என் கைகளுக்கு எப்படி எட்டும்? பாதங்கள் நீரில் மூழ்கியிருக்கும் போது நான் எப்படி என் தலையை பாதங்களின் மீது வைத்து வணங்க முடியும்? நான் இப்பொழுது செய்ய வேண்டியது என்ன? இது என்ன தத்துவம் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. இதை கேட்ட மாதவராவ் பாபாவிடம் என்ன சொன்னார் என்பதை கேளுங்கள். தேவரே, தண்ணீரில் மூழ்கியிருக்கும் பாதங்களை வெளியே எடுப்பீர்களாக. இவ்வாறு மாதவராவ் கேட்டுக்கொண்ட கணமே பாபா பாதங்களை நீரிலிருந்து வெளியே எடுத்தார். உடனே நான் பாதங்களை பற்றி கொண்டு பாபாவுக்கு வந்தனம் செய்தேன். நான் பாபாவின் பாதங்களை இவ்வாறு கெட்டியாக பிடித்து கொண்டிருந்த போது பாபா ஓர் ஆசீர்வாதம் அருளினார். உமக்கு எல்லா மங்களங்களும் விளையும் ஐயா, பீதி அடைவதற்கு காரணம் ஏதும் இல்லை. பாபா மேலும் கூறினார், என்னுடைய மாதவராவுக்கு பட்டுக்கரை வேஷ்டி ஒன்று அளிப்பீராக. நீர் சுகங்கள் நிறைந்தவராக ஆவீர். அவருடைய ஆணையை சிரமேற்கொண்டு நான் ஒரு பட்டுக்கரை வேஷ்டி கொண்டு வந்திருக்கிறேன். காகா சாஹேப் அவர்களே, இதை உங்களுடைய கைகளால் அளித்து மாதவராவை ஏற்றுக்கொள்ள செய்யுங்கள். என்னுடைய வினயமான வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளுங்கள். மாதவராவ் இதை அணிந்து கொண்டால் நான் ஆனந்தமடைவேன். நீங்கள் எனக்கு பெரிய உபகாரம் செய்தவர் ஆவீர்கள். ஆனந்தராவின் இந்த வேண்டுகோளை மாதவராவும் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆயினும் காகா சாஹேப் வேஷ்டியை அளிக்க முயன்றபோது மாதவராவ் அந்த வஸ்திரத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் மனதில் நினைத்தார், இது ஒரு கனவுதான். நான் ஒப்புக்கொள்வதற்கு முன் எனக்கு ஒரு சூசகம் கிடைக்க வேண்டும். எனக்கு ஒரு காட்சி கிடைக்காமல் நான் அந்த வேஷ்டியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. காகா சாஹேப் அப்பொழுது சொன்னார், நான் இப்பொழுது திருவுளச்சீட்டு போட்டு பார்ப்போம். வேஷ்டியை ஏற்றுக்கொள்ளுதல் உசிதமா இல்லையா என்று தெரிந்து கொள்வோம். பாபாவின் திருவாய்மொழியை இந்த அனுபவத்தால் உணர்வோம். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.